Chanakyaa வின் அதிரடி நிகழ்ச்சி உரைவீச்சு. இந்திய பொருளாதாரம் தானாக வளர்ந்ததா, அரசின் முயற்சியா? டாக்டர் ஆர் வைத்தியநாதன் முழங்குகிறார். ஜூலை 20 சனிக்கிழமை இரவு சரியாக 7 மணிக்கு சர்தார் வல்லபாய் பட்டேல் ஆடிட்டோரியம், பீளமேடு, கோயம்புத்தூர்.
Corporate நிறுவனங்கள் வங்கிகளை ஆரம்பிப்பதை அனுமதிக்கும் எந்த ஒரு திட்டமும் ரிசர்வ் வங்கிக்கு இல்லை என்று அதன் ஆளுநர் சக்திகாந்த் தாஸ் தெரிவித்துள்ளார். இதுபற்றி மும்பையில் நடைபெற்ற நிகழ்ச்சி ஒன்றில் பேசிய அவர், Corporate நிறுவனங்களை வங்கிகள் நடத்த அனுமதிப்பது ஒரு முரண்பாடான முடிவாக இருக்கும். இந்நிறுவனங்கள் தங்களது நலன் சார்ந்து தங்களுக்கு வேண்டப்பட்டவர்களுக்காக மட்டுமே இயங்கும் வாய்ப்புகள் அதிகம். உலகளவில் இது தொடர்பாக மேற்கொள்ளப்பட்ட பல முயற்சிகள் இதுபோன்ற பிரச்சனைகள் இருப்பதை நிரூபித்து இருக்கின்றன. அதனால் இப்போதைக்கு Corporate நிறுவனங்களுக்கு அனுமதி வழங்குவது குறித்து ரிசர்வ் வங்கி எதுவும் பரிசீலிக்கவில்லை. Corporate நிறுவனங்களை கண்காணிப்பதும் ஒழுங்குபடுத்துவதும் மிகவும் கடினமான செயல். அதில் இருக்கும் ஆபத்துகளும் அதிகம் என்று தெரிவித்துள்ளார். மேலும் மற்ற வணிகங்களை விட வங்கிகளின் செயல்பாடுகள் வித்தியாசமானது என்று குறிப்பிட்ட அவர், நாட்டின் பொருளாதாரம் வளர போதுமான வளங்கள் தேவை என்றாலும் வங்கிகளின் எண்ணிக்கையை அதிகரிப்பது மட்டுமே அதற்கு தீர்வாகாது என்றும், எண்ணிக்கையை விட வளமான, வலுவான மற்றும் சிறப்பாக நிர்வகிக்கப்படும் வங்கிகளே நாட்டின் முன்னேற்றத்திற்கு அவசியம் என்றும் அவர் வலியுறுத்தியுள்ளார்.